Welcome to A K kitchen. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Fish Biriyani தான். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஒரு பாட்டில் தண்ணி எடுத்துக்கோங்க. பாஸ்மதி அரிசியை நல்லா கழுவிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. தண்ணி அளவு தண்ணியெல்லாம் கிடையாது, ஏன்னா இது வந்து நம்ம ஒரு எயிட்டி பர்சன்ட் வேக வச்சு தான் எடுக்க போகிறோம். இது கூட பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்துட்டு கொஞ்சமாக புதினா மல்லி இலை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு வச்சுருங்க. பத்து நிமிஷம் இருக்கட்டும். எயிட்டி பர்சன்ட் குக் ஆனால் போதும், ஃபுல்லாக வேக வச்சிடாதீங்க. இப்போ இந்த சைடு வந்து ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்துட்டு நான் மசாலா பெரட்டி வச்சுருக்கேன் மீனை, அதையும் நம்ம வந்துட்டு பொரித்து எடுத்துக்கலாம். மீன் வந்து மசாலா உதிராமல் எப்படி பொரிக்கிறதுங்கிற வீடியோ நான் போட்டிருக்கேன் ஆல்ரெடி நம்ம சேனலில், வேணால் அதில் செக் பண்ணிக்கோங்க. மேலே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றும் போது உங்களுக்கு மசாலா பிரியாமல் வரும். இதே மாதிரி எல்லாத்தையும் பொரித்து எடுத்து வச்சுக்கலாம். இது இந்த சைடு வந்து நமக்கு ஒரு எயிட்டி பர்சன்ட் வந்து குக் ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இன் அந்த பாட்டில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய்யும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டுருங்க. ஒரு மூணுலேருந்து நாலு வரைக்கும் வெங்காயத்தை கட் பண்ணி அது கூட ரெண்டு பச்சை மிளகாயும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்குற ஸ்டேஜில் ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கேன், அதையும் சின்னதாக கட் பண்ணிவிட்டு நம்ம இப்படி சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு வதக்கி விட்டுருங்க. இந்த சைடு வந்து மீன் ரெடி ஆகிடுச்சு, நம்ம திருப்பி விட்டுட்டாச்சு, நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ இது கூட அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட கூட எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, இதெல்லாம் சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. புதினா மல்லி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு அரை கப்பு அளவுக்கு க நான் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் கட் பண்ணிவிட்டு இதையும் சேர்த்துக்கலாம். அரை கப்பு அளவுக்கு தயிர், நல்ல திக்கான தயிர் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ வந்து குங்குமப்பூவை ஹாட் வாட்டரில் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க கலருக்காக. இப்போ இந்த மசாலாவிலேருந்து கொஞ்சமாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம், ஏன்னா இது லேயர் பிரியாணி மாதிரி தான் பண்ண போகிறோம். அதனால் அடுத்த லேயருக்கு போடுறதுக்கு மசாலா ஃபஸ்ட்டே எடுத்து இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ மீதம் உள்ள மசாலாலாம் நம்ம பொரித்து எடுத்து வச்ச மீனை சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்க பாஸ்மதி அரிசி வந்து எயிட்டி பர்சன்ட் குக் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. ஒரு லேயர் இந்த மாதிரி போட்டுக்கலாம். அதுக்கு மேலே நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலாவையும் சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு இது மேலேயும் பொரித்த மீனை வச்சிடலாம். அப்புறம் கொஞ்சமாக குங்குமப்பூ தண்ணியும் இதோட சேர்த்துக்கங்க. உங்கள்கிட்ட குங்குமப்பூ இல்லைன்னா மஞ்சத்தூள் கலந்து அந்த தண்ணியை கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு மேலேயும் இன்னொரு லேயர் நம்ம பாஸ்மதி ரைஸை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு குங்குமப்பூ அந்த தண்ணியை சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு புதினா மல்லி இலை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரைட் ஆனியன் வெங்காயத்தை நல்லா பொ பொன்னிறமாக வறுத்து வச்சுருக்கேன். அதுதான் அந்த பிரியாணிக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். அதையும் நம்ம வந்துட்டு இது மேலே ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டுறலாம். எவ்வளோ வெங்காயம் சேர்க்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் அதிகமாக சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு நீங்கள் தம் போடுறதுனாலும் போட்டுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் இதே பா இந்த மாதிரி பாட்டுன்றனால நான் டைரெக்டாகவே சிம்மில் வச்சுட்டேன். நீங்கள் சில்வர் பாத்திரம் அந்த மாதிரி பண்ணுறீங்கன்னா நீங்கள் கீழே ஒரு தோசைக்கல் வச்சு அதில் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் நீங்கள் தம் போட்டுக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான மீன் பிரியாணி ரெடி ஆகிடும். இப்போ நான் இதை மூடி வச்சிடுறேன். பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ நல்லா குக் ஆகிடுச்சு. நம்ம எடுத்து பார்க்கலாம். அவ்வளோதான், சூப்பரான Fish Biriyani ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக வீட்டில் இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.